கனைத்திலம் கற்றேருமை கன்று கீரங்கே நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற மனது கீனியானை பாடவும் நீ வாய் தீரவாய் இனி தானேழுந்திராய் ஈதன பேரூரகம் அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோரெம் பாவாய்.
கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்த முலைவழியே நின்றுபால் சோர நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடைபற்று சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானைப் பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதன்ன பேருறக்கம் அனைத்தில்லாதாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இடையர்கள்லாம் எருமைகளையும் பசுக்களையும் கறக்கிறத விட்டுடுறா. ஏன்னா பகவத் அனுபவத்துக்காக கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண அனுபவத்தினால இதை மறந்துடுறா. கிருஷ்ண அனுபவத்தினால இதை மறக்கலாம், ஆனால் கிருஷ்ண அனுபவத்தை மறக்க முடியாது அப்படிங்கிறது. அடியன் முன்னே சொன்ன மாதிரி சில முக்கியமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா அருமையான பாசுரம், நிறைய நேரம் இதை பற்றி வியாக்கியானம் பண்ணலாம். சரணாகதி தத்துவத்தை இந்த ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்லும்போது சரணாகதி தத்துவம் முழுமையாக சொல்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக இந்த வியாக்கியானத்தில் வர்றது என்ன அப்படின்னாக்கா, திருக்கண்ணமங்கை ஆண்டான், திருக்கண்ணமங்கை அப்படின்ற ஒரு திவ்யதேசத்தில் இருக்க பெரிய ஆச்சாரியனான திருக்கண்ணமங்கை ஆண்டான் ஸ்ரீ நாதமுனிகளுக்கு பெரிய சிஷ்யர், அவர் பிரதான சிஷ்யர். அவர் கோயிலுக்கு போயின்னு இருக்கார். போகும்போது ஒரு நாயை பார்க்குறார். இந்த நாயை ஒருத்தன் அடிக்கிறான். நாயை அடித்த உடனே நாய்க்கு சொந்தக்காரன் யார் அடித்தானோ அவங்க கூட போய் சண்டை போடுறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டு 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 ஒரு சமயத்தில் வந்து ரெண்டு பேரும் கத்தி எடுத்துன்னு ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறான். இப்பேற்பட்ட சண்டை. இதை பார்த்த திருக்கண்ணமங்கை ஆண்டான் நினைக்கிறார், ஒரு சாதாரண மனுஷன் அவனுடைய நாய், அந்த நாய் அவனுடைய சொத்துன்னு நினைக்கிறான். அதை அடித்தவங்கிட்ட இப்படி சண்டை போடுறான். இந்த ஜீவாத்மா, இந்த ஜீவன், இந்த சரீரம் பகவான் கொடுத்தது, இந்த ஆத்மா பகவான் கொடுத்தது, அவன் என்ன ரட்சணம் பண்ண மாட்டானா? ஒரு நாயையே ஒரு மனுஷன் வந்து காப்பாற்றுறான போது ஒரு ஜீவாத்மாவை வந்து பரமாத்மா காப்பாற்ற மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோயிலுக்கு போறார். எல்லாத்தையும் விட்டுடுறார். விட்டுட்டு கைங்கரியத்தில் ஈடுபடுறார்.
இந்த விஷயத்துல கைங்கரிய அவருடைய சுதர்மத்தை விடலை. அவர் சுதர்மத்தை விட்டால் சோம்பேறித்தனம், கைங்கரியத்தை விட்டால் சோம்பேறித்தனம். ஆனா தன்னை ரட்சிக்கக்கூடிய அந்த உபாயங்களை விட்டுடுறார் அவர். அப்பேற்பட்ட ஆச்சாரியன் அவர். இனிமேல் என்னை ரட்சகம் பண்ண வேண்டியது பகவான். ஒரு மனுஷனே ஒரு நாயை வந்து தன்னுடைய சொத்து நினச்சுன்னு காப்பாற்றும் போது இந்த நாயை, இந்த ஜீவாத்மாவை வந்து பகவான் காப்பாற்ற மாட்டானா அப்படின்ற ஒரு ஒரு வைராக்கியத்துல வந்து ஒரு ஆச்சாரியனான திருக்கண்ண மங்கை ஆண்டானுடைய வைபவத்தை இங்க அழகாக சொல்லி வியாக்கியானம் பண்ணும்போது ஆண்டாள் சொல்றது அதான். கணத்திலும் கற்றருமை கன்றுக்கிணங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, அதுவே வந்து பால் சுரக்குமா கன்றுக்கு இறங்கி. அப்படி பகவானும் நமக்கு இறங்கி அவனே வந்து அருளை பொழிவான், அருளை சுரப்பான் அப்படின்றது ஆண்டாளுடைய திண்ணமான ஒரு நம்பிக்கை. கற்றருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர அனைத்தெல்லாம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். இடையர்கள் கறக்காத்தினால பால் வெள்ளம் கீழே, பால் சேறு கீழே, அந்த பால் தானாக சுரந்து ஒரு வெள்ளமாகி அது சேராகி இருக்கு. அந்த சேர்ல நிற்கிறாய்வா இந்த இடைச்சிகள்லாம் நோன்பு நோற்பதற்காக நிற்கும் போது பனித்தலை வீழனன் வாசற்கடை பற்றி மேலிருந்து வருண பகவான் வர்ஷிக்கிறான் பனியாக. மேலே வந்து பனி வெள்ளம், கீழே பால் வெள்ளம். இதுல நின்றுட்டு இருக்க ஆட்சியர்கள் வந்து அப்படியே என்ன சொல்றா அப்படின்னா, மனத்துக்கினியானை பாடவா அப்படின்னு கூப்பிடுறா. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற ராமபிரான் சிறிய திருவடி மேல ராவணனுடைய அம்பு பட்ட உடனே பகவானுக்கு கோபம் வருது. பாகவத அபச்சாரம், பகவான் தன்னுடைய பாகவதர்களுக்கு அபச்சாரம் பண்ணவன் மேல மிகுந்த சினம் உண்டாகும் அவனுக்கு. தம் மேல வந்து அபச்சாரம் பண்ணா கூட கொஞ்சம் பொறுப்பான். ஆனா தன்னுடைய அடியார்களுக்கு வந்து யாரான அபச்சாரம் பண்ணா அந்த சிறிய திருவடி மேல அம்பு பட்ட உடனே எப்படி ராமனுக்கு கோபம் வந்தது. சினத்தினால் பெண் தென்னிலங்கை கோமானை செற்றவன் ஸ்ரீ ராமபிரான், அவன் மனத்துக்கினியவன், அவனை பாட வா. அனைத்தில்லாதாரும் அறிந்தார். ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அவனை பத்தி. உன்னை நீ அதான் நினைச்சிட்டு இருந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு உனக்கு ஒரு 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 ஈகோ, அதுவும் தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும். அனைத்தில்லாதாரும் அறிந்தார், இப்போ வேணா பாடவா அப்படின்னு. இப்படி சதர்மத்தை விடாத, இதுல முக்கியமான விஷயம் என்ன, சதர்மத்தை விடாமல் கைங்கரியத்தை விடாமல் தன்னை தான் ரட்சிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விட்ட ஒரு ஆச்சாரியன் பூரண சரணாகதின்றது இந்த ஒரு தத்துவத்தை வந்து இந்த வியாக்கியானத்தின் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இரண்டாவதாக பகவான் நமக்கு கண்டிப்பாக நம்மை ரட்சிப்பான் அப்படின்ற ஒரு விஷயம். மூன்றாவதாக நம்ம பாகவதர் அபச்சாரம் எப்பேற்பட்ட அபச்சாரம், தென்னிலங்கை கோமானை செற்ற ராமபிரான் தன்னுடைய சிறிய திருவடி மேல அம்பு பட்டதால் அவனுக்கு கோபம் வந்தது அப்படின்றது பாகவத அபச்சாரம் கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அவள் மனத்துக்கினியானை கௌசல்யா சுப்ரஜா ராமான்னு எப்படி எழுப்புறமோ அந்த மாதிரி வந்து மனத்துக்கினியானை பாடணும், பாடி எழுப்பணும். நாமும் வீட்டில் வந்து காத்தால வந்து சுப்பிரபாதம் பாடி நம்மளுடைய கோயிலாழ்வார் இருக்க பெருமாளை எழுப்பணும்.
அனைத்தில்லாதாரும் அறிந்தார், ஊருக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இப்ப நீ வரலாம் அப்படின்னு. எம்பெருமானார் உடையவர் அவதாரம் பண்ணப்புறம் பகவத் விஷயம் வந்து எல்லாருக்கும் கிட்டிற்று. எல்லாருக்கும் இந்த பகவத் விஷயத்தை அறிந்தார்கள் எம்பெருமானாருடைய தயவுனால, அவருடைய அருள்னால, அவருடைய ஆசீர்வாதத்தினால. அதே மாதிரி இந்த பெண் பிள்ளை உள்ள தூங்கிட்டு இருக்கால, இப்போதானா தெரிஞ்சுக்கலாம். இந்த பெண் பிள்ளை பிறந்த போதும் இந்த பிள்ளை பிறந்த பின்பும் பகவான் வந்து அருள்வார் அப்படின்னு. எம்பெருமானார்னால எல்லாருக்கும் ஒரு மோட்சம், இந்த பெண்ணால அத்தனை பேருக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்றத நீ தெரிஞ்சது. அனைத்தில்லாதாரும் அறிந்தார், நீ வந்து கைங்கரியம் பண்ணவா அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறா.